எங்களுடைய ஐயா வந்து ரொம்ப ஜாதகம் ரொம்ப நேர்த்தியாக பார்க்கக்கூடியவர். யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டார். காசு வாங்கினா அந்த ஜாதகம் பலிக்காதுன்னு உள்ள காலகட்டம் அவருடைய காலகட்டம். அதில் எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே எழுதி வச்சிருக்காரு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் எதை நோக்கி பயணிப்பது. அந்த புக்கே என்கிட்ட இருக்கு இன்னும். அதில் இவனுடைய இதில் இவன் கலையின் உச்சம் தொடுவான்.
இப்போ அந்த குறிப்புலேயே 45 வயசுல ஒரு சைரன் வச்ச வண்டியில வருவார் அப்படின்றது தான் இன்னைக்கு.
இருக்கு. இதில் இன்னொரு பதிவு, வெளியே சொல்லாத, மீடியாவில் சொல்லாத பதிவு.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
தம்பி சம்பாரித்த சொத்து உலகத்தினுடைய ஒவ்வொரு இல்லங்களிலும், தமிழ் இல்லங்களிலும் அவன் இன்னும் அண்ணனாவோ தம்பியாவோ நண்பராவோ அப்படி தான் இருக்கான். அப்பா இறக்கும்போது அவனுக்கு ஒரு 8-9 வயசு அவ்வளோதான் இருக்கும். தகப்பனாருடைய முகம் கூட அவனுக்கு பெருசாக நினைவில் இருக்குமான்னு தெரியாது. தகப்பனாருக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை அதிகமாக இன்று வரை சுமந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. பெருசாக என்னை அண்ணேன்னு கூப்பிட்டதில்லை. அவனுடைய பார்வையிலையும் வாழ்க்கை தரத்திலையும் அவன் தகப்பனாராக எந்த இடத்துல நிற்கணுமோ அங்கே நான் தகப்பனாராக இருந்திருப்பேன், நண்பனாக இங்கே இருந்திருக்கணும் அங்கே நண்பனாக இருந்திருப்பேன். அதிகமாக நட்பு தான். அவன் கல்லூரி SN Saraswati நாராயணில் தான் மதுரையில் கல்லூரி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறான். அப்படி இருக்கையிலே அவன் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எக்ஸிபிஷனில் போய் கரும்புச்சாறு சுற்றுவான். ஆனால் அவன் சொல்லுவான், மக்களோட மக்களை கலந்து நிற்கிறேன், பலதரப்பட்ட மக்களை பார்க்குறேன், இந்த மக்களோடு ட்ராவல் பண்ணவங்களுக்கு தான் வரேன், பணம் பெருசு இல்லை அப்படிமா. ஸோ அவனுடைய எண்ணமே வந்து அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் மேடை. பை பர்த்தில் இருந்தே அவன் வளர்ச்சி அடையில மீடியாவை பார்க்கையிலே வந்து அதிகமாக கமலை வந்து நேசிக்க ஆரம்பித்தான், ரசிக்க ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் வெறிய நான் மாற ஆரம்பித்தான். அப்புறம் பக்தனாக மாறினான். கமலுடைய பக்தன் தான் அவன் அடிக்கடி சொல்லுவான். எங்களுடைய ஐயா வந்து ரொம்ப ஜாதகம் ரொம்ப நேர்த்தியாக பார்க்கக்கூடியவர். யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டார். காசு வாங்கினா அந்த ஜாதகம் பலிக்காதுன்னு உள்ள காலகட்டம் அவருடைய காலகட்டம். அதில் எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே எழுதி வச்சிருக்காரு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் எதை நோக்கி பயணிப்பது. அந்த புக்கே என்கிட்ட இருக்கு இன்னும். அதில் இவனுடைய இதில் இவன் கலையின் உச்சம் தொடுவான்
இப்போ அந்த குறிப்புலேயே 45 வயசுல ஒரு சைரன் வச்ச வண்டியில வருவார் அப்படின்றது தான் இன்னைக்கு.
இருக்கு. இதில் இன்னொரு பதிவு, வெளியே சொல்லாத, மீடியாவில் சொல்லாத பதிவு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய தகப்பனாரும் ஒரு 47 வயசில் ஹார்ட் அட்டாக்ல இருந்தார். அண்ணன் இன்னொரு தம்பி இவங்களும் அந்த 45 to 50க்குள்ளே தான் இருந்தாங்க. இவனும் அந்த 45 to 50 தான். இது எங்கள் குடும்பத்துக்கு இறைவன் கொடுத்த சாபமானு கூட தெரியாது. இந்த களம் உன்னுடைய திறமைக்கான களம் அல்ல, உன் களம் வேறு அப்படின்னு அவனை வெறும் ஆளாக கையை பிடிச்சி கூட்டியாந்தவ அவனுடைய மனைவி. கோடம்பாக்கம் நாகத்தம்மன் கோயிலில் தான் சென்னையில் அவன் முதல் மேடை ஏறினான் வெறும் 100 ரூபாய்க்கு 99 2000 அங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒவ்வொரு வளர்ச்சியிலும் அவனுடைய மனைவி தான் அவனுக்கு சோலா நின்னவ பின்னாடி.
சங்கரே, அலங்காரம் பண்றாங்க சங்கரு. மல்லிகைப்பூ உனக்கு மணக்குமே. மல்லிகைப்பூ எனக்கு வச்சுட்டாங்கப்பா.
நாங்கள் வளரும் போதெல்லாம் பணத்தினுடைய உச்சத்தில் தான் வளர்ந்தோம். நானும் அண்ணனும்.
வறுமை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
வறுமை என்னன்னே எனக்கும் அண்ணனுக்கும் தெரியாது. ஆனால் இவன்கள் வளரும் பொழுது காலமாற்றம் தான், இறைவனுடைய காலமாற்றம்.
ஓகே.
ரொம்ப வறுமையான காலம். அவன் பொண்ணுக்கு அவன் எந்த ஈக்குவலைஸ் கொடுத்தானோ அதோ ஈக்குவலைஸ் தான் என் பொண்ணுக்கும். அவன் தன்னை வேறுபடுத்தி காட்டுவதற்குண்டான களத்தை எடுக்கும் பொழுது இந்த ரோபோ டான்ஸை முதல் முதல்ல அறிமுகம். இன்றைக்கி நிறைய நண்பர்கள் தம்பிகள் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் அவன் தான் ஒரு உதாரணம். அதாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம ஸ்கின்ல இன்றைக்கி ஒரு மண்ணை தொட்டால் கூட ஒரு பேரண்ட்ஸ் ஐயோ மண்ணை தொடாது அப்படிங்கிறாங்க. அவன் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் உடம்புல வச்சுருப்பான். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி குளிக்க 2 மணி நேரம் ஆகும். ஸோ அந்த பெயிண்ட்டை போடணும், பவுடரை போடணும், அதில் அலுமினியம் கலந்து போடணும், திருப்பி அதில் ஒரு மண்ணெண்ணெயை கலந்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் அவனுக்கு ஒரு நோய் தாக்குதல் வருவதற்குண்டான வழியாக இருந்திருக்கலாம்னு நம்ம யோசிக்கிறோம். அவனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு உச்சம் தொட்டது அவனுடைய தனித்திறமை தான்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு மறைந்த நடிகர் Robo Shankar அண்ணன் அவருடைய உடன் பிறந்த சகோதரர் சிவகாசி சிவா அண்ணன் இருக்காரு. அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். முதல்ல Robo Shankar அவர்களுடைய ஆரம்பத்திலிருந்தே நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணம். அது குறித்தும் நம்ம பேசலாம். அவர் குறித்தும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம். முதல்ல எங்களுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. எங்களுடைய நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக அவர் பேசியிருந்தது, பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது இன்றைக்கும் நாங்கள் பார்க்குறோம். கடந்த முறை கூட எங்களுடைய அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒன்றில் கலந்துக்கிட்டு அவர் ஒரு பண்ண பர்ஃபார்மன்ஸ்ன்றது இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே நாங்கள் நினச்சி பார்த்துக்குவோம். அப்படியான ஒரு திறமசாலி. அது பெரிய வருத்தம். ஏன்னா உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும் அப்படின்றது எங்களால் புரிஞ்சிக்க முடியுது.
இல்லை, முதல்ல ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பி சம்பாதிச்ச சொத்து உலகத்தினுடைய ஒவ்வொரு இல்லங்களிலும், தமிழ் இல்லங்களிலும் இன்னும் அண்ணனாவோ தம்பியாவோ நண்பராவோ அப்படி தான் இருக்கான். இந்த பதிவை கூட நான் உங்களோட நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறதா வரல, அவனோட வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்குறதா தான் வந்திருக்கேன். அதுலேயும் தம்பியுடைய மிக லாங் டேர்மாக இந்த Galatta மீடியா வந்து அவனோட ட்ராவல் ஆகிட்டே இருக்கு. அவன் இல்லத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் Galatta இல்லாமல் இல்லை. அவனுடைய கடைசி அந்த பதிவில் கூட உங்களுடைய இன்டர்வியூ தான் கொடுத்துருந்தேன் நான். அதிலேயே நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ அதே கலாட்டாவில் என்னை கொண்டாந்து அவன் உட்கார வச்சுருக்கான்.
முதல்ல எனக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரிஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம். அதனால உங்களுடைய குடும்பம் பற்றி சொல்லுங்கண்ணா. நீங்கள், உங்களுடைய தம்பி, இன்னும் உடன் பிறந்தவங்க அப்படின்றது எவ்வளவு பேர்?
ஆக்சுவலாக தம்பி மதுரையில் பிறந்தவன். ஆனால் காரைக்குடி செட்டிநாடு பகுதியை சேர்ந்த நகரத்தார் சமூகம் தான் நாங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் ஏரியூர் கிராமம் தான் எங்களுடைய நேட்டிவ் ஃபோர் ஃபாதர் ஆரம்பித்தது. அங்கே தான் வாழ்க்கை பயணம் தொடங்குது. தகப்பனார் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன். அவர் 1940லேயே சிங்கப்பூரில் போய் செட்டில்டு. 87, 88 தகப்பனார் is no more. அப்பா இறக்கும்போது அவனுக்கு ஒரு 8-9 வயசு அவ்வளோதான் இருக்கும். தகப்பனாருடைய முகம் கூட அவனுக்கு பெருசாக நினைவில் இருக்குமான்னு தெரியாது.
இப்போ முழுக்க முழுக்க உங்களுடைய அரவணைப்புல தான் அவர் வளர்றார்.
ஆமாம், தாயார், அடுத்து அண்ணன் தம்பி, நாங்கள் 4 பேர் அண்ணன் தம்பி.
நீங்க அவருக்கு மூத்தவர்ன்றனால நீங்க எல்லாருக்குமே மூத்தவர்.
ஆமாம், எனக்கு மேலே ஒரு மூத்த அண்ணன் இருந்தான் டாக்டர்னு. அவன் குடும்பத்தோடு தான் இருப்பான். பொது நிகழ்வுல பெருசாக இருப்பான் ஒழிய அதிகமாக இவன் ட்ராவல் பண்ண காலங்கள் என்னோடையும் இன்னொரு தம்பியோடையும். அந்த இன்னொரு தம்பி இறக்கும் வரை அவனோட ரொம்ப நெருக்கமாக இருப்பான். ஏன்னா 2 பேரும் ஒரு ஒரு வயசு 2 வயசு வித்தியாசம். என்னை கொஞ்சம் அப்படி ஒரு பார்வை தான் பார்ப்பான். ஸோ நான் அவனுக்கு அதான் சொல்கிறேன்ல, தகப்பனாருக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை அதிகமாக இன்று வரை சுமந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நான் தான். அது உறவு நட்பு எல்லாருக்கும் தெரியும். தாயார் என் கூட தான் இன்றைக்கி வரை இருக்காங்க. அதனால் அவன் வந்து பெருசாக என்னை அண்ணேன்னு கூப்பிட்டதில்லை. அவனுடைய பார்வையிலையும் வாழ்க்கை தரத்திலையும் அவன் தகப்பனாராக எந்த இடத்துல நிற்கணுமோ அங்கே நான் தகப்பனாராக இருந்திருப்பேன். நண்பனாக இங்கே இருந்திருக்கணும், அங்கே நண்பனாக இருந்திருப்பேன். அதிகமாக நட்பு தான் அண்ணங்கிறத தாண்டி. அதனால் அவனுடைய வாழ்க்கை கிராஃபில் அதிகமாக வெளியே தெரியாமல் அவன் ஷேர் பண்ணக்கூடிய இடங்கள்ல என்கிட்ட கலப்பான். இது இப்படி பண்ணப்பலான்னு நினைக்கிறேன். கல்வியாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், திரைப்ப மேடைக்கு போகும்பொழுதும் சரி, சென்னைக்கு வரும்பொழுதும் சரி, அவனுடைய கல்யாணத்தையும் சரி, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவன் நம்மளோட கலந்துக்குருவான். நம்மளும் அவனுக்கு பின்னாடி தான் இருப்போம்.
அப்பா ஸ்தானத்திலிருந்து அவரை வளர்த்துருக்கீங்க. ஸோ அது எவ்வளவு பெரிய இழப்பு அப்படின்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அவருடைய பயணம் அப்படின்றது தொலைக்காட்சிகள் ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி மேடைகள்ல இருந்து பெரிய திரைக்கு வந்து எல்லா இதுலேயுமே அவர் இன்னைக்கு தடம் பதிச்சிருக்காரு அப்படிங்கும்போது அது வந்து அந்த அந்த உணர்வுக்காக கேட்குறேன். அது குடும்பத்திலேயே இருக்கா உங்களுக்கு அந்த ஒரு பயணம் இருக்குன்றதை நான் பார்க்குறேன். ஏன்னா 18 படங்கள் பண்ணியிருக்கீங்க. முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா, நீங்கள் உங்களுடைய பயணம் எப்படி இருந்தது இந்த பக்கம் திரைத்துறை இதெல்லாம்?
ஆனால் முதல்ல 1990ல் திரைத்துறைக்கு வந்து அன்றைய காலகட்டத்தில் ஒரு பேக் போன் எனக்கு சப்போர்ட் இல்லாமல் திரும்பிய ஒரு பல நடிகர்களில் நானும் ஒரு நடிகர்.
நீங்கள் தான் முதல்ல வரீங்க உங்கள் குடும்பத்தில்.
90ல் வர்றேன். நான் வந்து இணைந்த கைகள் படத்தில் முயற்சி பண்ணி தோல்வியடைந்து திருப்பி குடும்பத்துக்காக அன்னைக்குள்ள காலகட்டத்தில் சஃபர் ஆகி, எங்களோட குடும்பம் வந்து மிக செட்டிநாட்டில் ரொம்ப பாரம்பரியமான குடும்பம். ஸோ அந்த பாரம்பரியத்துக்காக திருப்பி நம்ம ரிட்டர்ன் ஆகிடுறோம். அதுக்கப்புறம் தம்பி கம்பேக் ஆகுறான். அப்புறம் என்னுடைய பொண்ணு வர்றா, அவனுடைய பொண்ணு, அவன் மனைவி, இப்படி எல்லாருமே மீடியாக்குள்ளே இருக்கிறதுனால ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனிப்பட்ட உணர்வுன்னு ஒன்று இருக்கும்ல, எவ்வளோதான் சம்பாரிச்சாம்னாலும். என்னுடைய வாழ்க்கை பயணம் 90ல் பேப்பர் தொழிலை நோக்கி பயணிக்குது. ஹரிஹரன் அண்ட் கோ அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் தான் நான் முத முத ஜாயின் பண்ணுறேன். இன்று வரை அந்த நிறுவனத்தினுடைய பேனர் தான் என்னை ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் ஹரிஹரன் சிவராமன் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். அந்த துறையில் கிட்டத்தட்ட ஒரு 33 ஆண்டுகள் அதில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அதில் ஒரு உச்சம் பார்த்துட்டோம். ஒரு சாதாரண வேலைக்காரனாக சேர்ந்து ஒரு மேனேஜராக மாறி அவங்களோட ஒரு ஷேரிங் பார்ட்னர் ஆகி அதுக்கப்புறம் சோல் ப்ரொப்ரேட்டர் ஆகி இப்படி பல ட்ராவல் அதில் பண்ணி முடிச்சுட்டு, சரி இந்த ட்ரெயின்லேருந்து நமக்கான களம் வேறு, அங்கே சம்பாரிச்சிட்டோம், வீடு கட்டிட்டோம், பிள்ளைங்களை படிக்க வச்சிட்டோம், ஸோ நமக்கான களம் வேறு. இதுக்கு இடையில என்னுடைய பொண்ணு +2 முடித்தோன்னா கல்லூரிக்காக சென்னை வரும் பொழுது இருந்து இங்கே WCCயில் விசுவல் கம்யூனிகேஷன் அவன் வீட்டில் இருந்து தான் படிக்கிறான். அதிகமான பொண்ணுடைய ட்ராவலை வந்து அவனோட தான். அவன் நான் இல்லாமல் கூட இருந்துருவான், அவன் இல்லாமல் இருக்க மாட்டான். அப்படி ஒரு மனநிலையில் உள்ளவன். அவன் வீட்லேயே ஒரு 6-7 ஆண்டுகள் இருந்தான். அதுக்கப்புறம் இப்போ தனியாக வந்து இருக்கான். இப்படி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க மீடியாவுக்கு, நம்மளும் வருவோன்ட்டு 2022 நான் திரைத்துறைக்குள்ளே உள்ளே வர்றேன். அப்படி வரும்பொழுது தம்பிகிட்ட சொல்கிறேன், தம்பி நானும் வரலாம்னு நினைக்கிறேன். அவன் முத முதல்ல கோகுல் சார் சிங்கப்பூர் செல்வன் படத்தில் தான் என்னை கூட்டி கொண்டு அறிமுகப்படுத்தினான். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு படத்துக்கும் உனக்கு நான் தொந்தரவு பண்ண முடியாடா, எனக்கு யாராச்சும் ஒருத்தரை ரெஃபர் பண்ண அப்படிங்கிறேன். அவன் யாயா ராஜசேகர்னு சொல்லி, யாயா ராஜசேகர்னா திரைத்துறையில் தெரியும், ராஜேஷ் சாருடைய கோ டைரக்டர். அவர் மூலமாக எம் ராஜேஷ் சாருடைய பிரதர் படம் தான் என்னுடைய முதல் படம், ரவிமோகன் சாரோட நடித்த படம். அதில் ஆரம்பிக்கப்பட்ட பயணம் இப்போ ஒரு 18 படங்களை முடிச்சிருக்கோம். ஒரு 4-5 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. மற்றது பேக் ப்ரொடக்ஷன், செகண்ட் ஷெடியூல் அப்படின்னு ஃபாலோப்பில் இருக்குது. இது எல்லாத்துக்குமே அங்கிருந்து தொடங்கப்பட்டது தான்.
இப்ப நீங்க முதல்ல 90கள்லயே சினிமாக்குள்ள வரணும்னு விருப்பப்படுறீங்க. தம்பியும் அந்த கலையில தான் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. அந்த எண்ணம் அப்படின்றது வர காரணம் என்ன? அப்பா என்ன செஞ்சுக்கிட்டு
இல்லை அப்பா இல்லை, அப்பாவுடைய அப்பா நாங்கள் ஐயாம்போம். ஐயா வந்து 1920-30 INAல இருக்கும் பொழுது MK Thyagaraja Bhagavathar, Kittappa இவங்களுடைய நாடகத்துறையில் அவர் பணியாற்றியவர். அதனால் அவர் பாடகர் சுப்பையா செட்டியார்னா தான் ஊர்லேயே தெரியும். அதே மாதிரி எங்களுடைய அவனுக்கு அத்தை ஐத்தை, எனக்கு மாமியா, அப்பாவுடைய சகோதரி. அவங்க KP சுந்தரம்பலாவோட ட்ராவல் பண்ணவங்க.
ஓ!
இப்படி ஆரிஜின் அங்கிருந்து வரப்பட்டது.
ஓ! ஆரம்பத்துலேருந்தே அந்த ஓகே.
அந்த பிளட்டுடைய இதுதான். இது அடுத்த கட்டத்துக்கு கால மாற்றத்துக்கு அவன் கொண்டு போனது. அவனுடைய திறமை தான் அவனுடைய வளர்ச்சிக்கு.
இப்ப நீங்க 90கள்ல வர்றீங்கன்னா, அப்போ வந்து அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இல்ல. இல்ல நம்மனால அங்க சஸ்டெயின் பண்ண முடியலன்னு நீங்க திரும்ப போயிடுறீங்க. அதன் பிறகு தம்பி வர்றாரு. மேடைகள்ல வர்றாரு, தொலைக்காட்சிகள்ல வர்றாரு. அப்புறம் திரைத்துறைன்னு படிப்படியான வளர்ச்சி, ஒரு சீரான வளர்ச்சியில இருந்தார். அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க வளர்த்த பையன், அது எப்படி இருந்தது முதல்ல?
ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் கல்லூரி SN Saraswati நாராயணில் தான் மதுரையில் கல்லூரி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறான். அப்படி இருக்கையிலே அவன் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எக்ஸிபிஷனில் போய் கரும்புச்சாறு சுற்றுவான். பொருட்காட்சியில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு இருப்பான். நம்மளே திடீர்னு எங்கே போகிறான்னு நமக்கு தெரியாது. ஒரு நாள் எக்ஸிபிஷனுக்கு நானும் என் ஒய்ஃபும் போகிறோம், அவன் ஸ்டாலில் நிற்கிறான். என்னடான்னா அன்னைக்கு கிடைக்கிற வருமானம் ஒரு 20 ரூபா 25 ரூபா தான் இருக்கும். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 90 காலகட்டம், 90, 92, 93. ஆனால் அவன் சொல்லுவான், மக்களோட மக்களை கலந்து நிற்கிறேன், பலதரப்பட்ட மக்களை பார்க்குறேன், இந்த மக்களோடு ட்ராவல் பண்ணவங்களுக்கு தான் வரேன், பணம் பெருசு இல்லை அப்படிமா. ஸோ அவனுடைய எண்ணமே வந்து அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் மேடை. முதல் மேடையாக அவன் மதுரையில் அன்றைய காலகட்டத்தில் அபிநயாங்கிறவங்க தான் கலை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அபிநயாவில் தான் அவனுடைய முருகன், அருண் அவங்களாம் என்ன இருக்காங்க. அங்கே தான் அவனுடைய பயணம் ஆரம்பிக்குது. அதில் மற்ற பெர்ஃபார்மர்லாம் வெவ்வேறு பண்ணையில் இவன் கமல் சாருடைய டான்ஸ் நல்லா பண்ணுவான். 80 காலகட்டத்தில் உள்ள கமல் சார் டான்ஸை பக்காவாக பண்ணுவான். ஸோ அதையும் நம்ம பண்ணுறதுக்கே அப்படின்னு சொல்லி அவனுடைய உடல் அசைவால் ரோபோ வேஷத்துக்கு மாறப்பட்டான். நிறையா பேட்டிகள் நம்ம சொல்லியிருக்கோம்.
அதுக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் இருந்ததான்னா அவரு?
ஆமாம், அவன் பை பர்த்லேருந்து அவன் வளர்ச்சி அடையில மீடியாவை பார்க்கையிலே வந்து அதிகமாக கமலை வந்து நேசிக்க ஆரம்பித்தான், ரசிக்க ஆரம்பித்தான்.
ரோபோ
ஒரு கட்டத்தில் வெறியனா மாற ஆரம்பித்தான். அப்புறம் பக்தனாக மாறினான். கமலுடைய பக்தன் தான் அவன் அடிக்கடி சொல்லுவான், எவ்வளவு மாறுதல்கள் வந்தாலும் என்னை அவர்கிட்ட பிரிக்க முடியாது, எத்தனை பேரை வேணாலும் எனக்கு பிடிக்கும், ஆனால் அவர்கிட்ட என்னை பிரிக்க முடியாதுன்னா. ஸோ அங்கேருந்து தான் வந்தது. அவன் ஆளவந்தான் படத்தை தான் அவன் முத முத உலகம் முழுவதும் பிரபலியமாக்கினவன் தென் மாவட்டத்தில். அதற்காக அவன் ஒரு நாள் மொட்டையை போட்டே சாயங்காலம் வந்துட்டான். வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் ஒரே அதிர்ச்சி, ஏன்டா எல்லாரும் இப்படி இருக்கோம், நீ மொட்டை போட்டு வந்திருக்கா, சாங்காக மொட்டை போட்டேன்னா கோவத்திலோட அவனை அடிக்கக்கூடிய சூழ்நிலையோட வீட்டில் உள்ள சாதாரண நிகழ்வு தானே அது. அதுக்கப்புறம் இவன் என்ன தான் பண்ண போகிறான் அப்படின்னு அந்த ஷோவை பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அந்த ஷோவை பார்க்கல நமக்கே பிரமிப்பாக இருக்கும், ஒரு பக்கத்தில் சந்தோஷமாக இருக்கும், ஒரு பக்கம் இவனுடைய வளர்ச்சி ஒரு பெரிய வளர்ச்சி ஆகும்.
அது உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாரா? இந்த மாரி நான் அந்த மேடை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க போறேன். ஆ.
சொல்லுவான், எனக்கு அதுதான் நோக்கமாக இருக்குது.
ஆ.
திரைத்துறைன்னு அவன் ஆரம்பிக்கலை, மக்களை சந்திக்கிறதற்கு என்னுடைய கலையை வெளிப்படுத்துவதற்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய ஐயா வந்து ரொம்ப ஜாதகம் ரொம்ப நேர்த்தியாக பார்க்கக்கூடியவர். யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டார். காசு வாங்கினா அந்த ஜாதகம் பலிக்காதுன்னு உள்ள காலகட்டம் அவருடைய காலகட்டம். அதில் எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே எழுதி வச்சிருக்காரு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் எதை நோக்கி பயணிப்பவங்க. அந்த புக்கே என்கிட்ட இருக்குது இன்னும். அதில் இவனுடைய இதில் இவன் கலையின் உச்சம் தொடுவான்.
அரசியலுக்கும் போவாரு அப்படி.
அதாவது அரசியல்னு சொல்லலை, ஒட்டுமொத்த மக்களுடைய அன்பை சம்பாதிப்பான். சைரன் வைத்த வண்டியில் வருவான். அது எந்த சைரனுங்கிறதான் தெரியலை, அதை கணிக்க முடியும்.
அந்த இதெல்லாம்
அது இறைவனுக்கு தான்.
ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல முழுக்க அது viral ஆ இருக்கு.
அது நம்ம நடிகர் ராஜேஷாரோட ஒரு நமக்கு ரொம்ப குடும்ப நண்பர் தம்பிக்கு இன்னொருத்தனுக்கு, அவன் மூலமாக அந்த ஜாதகத்தெல்லாம் அவரும் பார்த்து, ஏன்னா அவரும் அந்த ஜாதகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அந்த இதோட இப்போ அது ஏற்கனவே ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி யூடியூப்பில் வந்தது. இப்போ பழையபடி மிக வைரலாக வந்துக்கிட்டு
இப்போ அந்த குறிப்பிலேயே 45 வயசுல ஒரு சைரன் வச்ச வண்டியில வருவார் அப்படின்றது தான் இன்னைக்கு.
இருக்கு. இதில் இன்னொரு பதிவு, வெளியே சொல்லாத, மீடியாவில் சொல்லாத பதிவு. என் தாயாருடைய அந்திம காலம், அந்திம காலம் அப்படிங்கிறது இறப்பின் காலம் தமிழில். அன்று உங்களுக்கு உங்கள் மகன் 4 பேரில் 3 பேர் இருக்க மாட்டான்னு எழுதியிருந்தார். இருக்க மாட்டான்னா இறப்பான்னு அர்த்தம் இல்லை, உங்களுக்கு அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறதான்.
அது எந்த பொருள்ல
இது காலத்தின் கட்டாயம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய தகப்பனாரும் ஒரு 47 வயசில் ஹார்ட் அட்டாக்ல இருந்தார். அண்ணன் இன்னொரு தம்பி இவங்களும் அந்த 45 to 50க்குள்ளே தான் இருந்தாங்க. இவனும் அந்த 45 to 50 தான். இது எங்கள் குடும்பத்துக்கு இறைவன் கொடுத்த சாபமானு கூட தெரியாது.
50 வயது யாருமே கடக்கல.
யாரும் கிடக்கல, நான் ஒருத்தன் தான் கிராஸ் பண்ணியிருக்கேன். அதே 46 வயசில் நானும் ஒரு மேஜர் அட்டாக்கில் 48 வயசில் ஹாஸ்பிட்டலில் போய் திரும்பி ரிட்டன் ஆனேன். எழுதி வைக்கப்பட்ட விதி. ஸோ இந்த 45 40 கிராஸ் பண்ணாவே ஒரு பயம் வர ஆரம்பிக்குது இப்போ எங்கள் ஃபேமிலியில்.
இது வந்து ஏற்கனவே உங்க வீட்லயே உங்க பெரியவங்க சொன்னது தான். இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா 45 வயசுல சைரன் வச்ச வண்டி அப்படின்னு அவங்க சொன்ன குறிப்பாகட்டும்.
உண்மை 1000 மடங்கு கலைத்துறையின் உச்சம் தொடுவான். அவருடைய பார்வையில் சினிமா இவ்வளோ தூரத்துக்குலாம் மாறுதல் அடையுமான்னு பார்க்கல.
ம்.
அவர் நாடகத்துறையிலிருந்து வந்ததுனால கலையில் இவன் மிகப்பெரிய இடத்துக்கு இவன் போவான்.
இப்போ அந்த குறிப்புகள்ல உங்களுக்கான குறிப்புகளும் இருக்கும் இல்லையா?
இருக்கு. என்னுடைய குறிப்பில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தினசரி இவன் பணத்தை எண்ணுவான். அவருடைய பார்வையில் ஒரு பேங்க்கில் போய் வேலை பார்ப்பான். அவர் அதை எழுதுனது வந்து 82, 80, 82. ஸோ அன்று காலத்தில் வந்து எல்லாருக்குமே எழுதியிருக்காரு.
எல்லாருக்குமே 82லயே அந்த குறிப்பு எழுதியிருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு 8-9 பேருக்கு அவருடைய மக, நாங்கள், அப்பா, அம்மா எல்லாருக்குமே எழுதியிருக்காரு. அது அந்த பழைய 65 70 உள்ள வீச்சு எழுத்துன்னு சொல்கிறது பழைய எழுத்து, அந்த எழுத்துல இருக்குது. கொஞ்சம் கூட்டி கூட்டி தான் படிப்போம். அவர் காலத்தில் நம்ம ட்ராவல் ஆனோம். அவரோட நமக்கு 94 தான் இறந்தார். ஸோ அவரோட ட்ராவல் ஆனாலும் அவருடைய படிப்பை எழுத்தை ஈஸியாக நம்மளால் படிக்க முடியும். அதில் நமக்கான இடம் வந்து ப்ரைவேட் கம்பெனி இன்னைக்கு இருக்க மாதிரியே பெரிய லெவலில் வரும்லாம் அவங்க கணிக்கலை. ஒரு பேங்க்கில் இருப்பான், கலை ஆர்வம் உண்டு, கலை ஆர்வம் உண்டு, இப்படி தான் அதில் பதிவு இருந்திருக்கும்.
பணத்தை எண்ணிட்டு இருப்பாங்கன்னா பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல இருப்பீங்க. ஒன்னா கேஷியரா இருக்கலாம்.
ஆமாம், நான் வேலை பார்த்த இடத்துல இப்போ நான் வேலை பார்த்த அந்த நிறுவனத்தில் 30 ஆண்டுகளமும் என்னோட பணம் தினசரி வந்து வந்து போகும். இன்னொருத்தனுக்கு எழுதியிருந்தார், இவன் பொது வாழ்வில் உச்சம் தொடுவான். அவன் அந்த இன்னொரு தம்பி இறக்கும் பொழுது உச்சம்தான் தொட்டு தான். அது அன்னைக்கு காலத்தில் இவ்வளவு மீடியா இல்லை வைரலாக. அவனுடைய திருமணத்துக்கே காவல்துறை அதிகாரி ஒரு 500 பேர் வந்திருந்தாங்க. அது தம்பிக்கும் தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்க உறவினர்களுக்கும் தெரியும். அவனுடைய இறப்புக்கும் காவல்துறையிலேருந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணி, அவன் பெரிய பிஆர்ஓ.
ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே அங்க பெரியவங்க வீட்லயே குறிப்பு எழுதியிருக்காங்க அப்படிங்கும்போது நடந்திருக்கு. இப்போ robo Shankar அண்ணன் தவறுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு அப்படிங்கும்போது அந்த வயசு அவர் நெருங்கும் போது உங்களுக்கு
அதான் உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு பயம் இருக்கும். அவனுக்கு முடியாமல் வரையிலே ஒரு அழுத்தம் வந்தது, என்னடா ஐயா எழுதுன மாதிரியே அவனுக்கு எதுவும் நடக்குமோ. மீண்டும் வந்துட்டான். ஒரு முக்கியமான பதிவு, அவனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு உச்சம் தொட்டது அவனுடைய தனித்திறமை தான். 97 98 அவன் மேடை கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த களம் உன்னுடைய திறமைக்கான களம் அல்ல, உன் களம் வேறு அப்படின்னு அவனை வெறும் ஆளாக கையை பிடிச்சி கூட்டியாந்தவ அவனுடைய மனைவி. மேடையை கொடுத்தவ அவன் மனைவி. முதல் மேடையை அண்ணன் பிரேமநாத் அண்ணன் தான் கொடுத்தாங்க நாட்டியாலயா. அது பிரியா தான் அறிமுகப்படுத்தினான். கோடம்பாக்கம் நாகத்தம்மன் கோயிலில் தான் சென்னையில் அவன் முதல் மேடை ஏறினான் வெறும் 100 ரூபாய்க்கு 99 2000 அங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒவ்வொரு வளர்ச்சியிலும் அவனுடைய மனைவி தான் அவனுக்கு சோலா நின்னவ பின்னாடி. இந்த திரைத்துறை, சின்ன திரையாக இருக்கட்டும், பெரிய திரையாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், மேடையாக இருக்கட்டும், அத்தனைக்கும் அந்த வழியை வகுத்து வகுத்து கொடுத்து அவனுடைய வெற்றி உயரத்துக்கு முழுக்க முழுக்க அவள் தான் காரணம்.
இப்போ மனைவி வந்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில இன்னொரு ஒரு பரிமாணத்துக்கு போறாரு.
ஆமாம், அடுத்த முதல் 21 வருஷம் தான் அங்கே இருந்தான். 21 வருஷத்துக்கு அப்புறம் அவன் சென்னை ட்ராவல் ஆகிட்டான். அந்த 21 வருஷத்தினுடைய வாழ்க்கை வேறு, அடுத்த 24 ஆண்டுகளுடைய வாழ்க்கை வேறு. அவனுக்கு காதல் திருமணம்.
இப்போ அது காதல் திருமணம். அப்போ உங்ககிட்ட அதை எப்படி தெரியப்படுத்தினாரு அந்த சமயத்து?
ஆமாம், மேடையில் பிரியாவை பார்த்து அவன் விரும்பி அவன் முதல் முதலில் கூட்டிகிட்டு வந்தது என்னுடைய அலுவலகத்துக்கு தான் வந்தான். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட.
மாலை நேரம் ஒரு 6, 6:30 மணி இருக்கும். அவனை அதை பார்த்த உடனே ஒரு அண்டர்ஷூட் ஆயிரும்ல நமக்கு. அன்று இருக்கும் சமூகத்தின் வெளிப்பாடு. இவனுக்கு மூத்தவன் ஒருத்தன் திருமணம் ஆகாமல் இருந்தான். இவனுக்கு திருமணம் ஆனால் அவனுக்கு பொண்ணு கிடைப்பது சிரமம். அன்னை இருக்கையில் தம்பிக்கு. ஆனால் இது எல்லா குடும்பத்திலும் உறவிலும் நடக்கக்கூடிய ஒரு அடிப்படை நிகழ்வு. ஒரு மூத்த அண்ணன் இருக்கையில் தம்பிக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த அண்ணனுக்கு பொண்ணு கிடைப்பது மிகவும் கடினம். அதனால் அவனுக்கு கொஞ்சம் புரிய வச்சோம். ஆனால் அவன் திருமணத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தான். ஸோ திருமணத்துக்கு எங்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. பட்டு நாங்கள் வந்து கலந்துக்கிற முடியாது, நீ பண்ணிக்கணும். சென்னையில் வந்து பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தோம், பேசினோம், அந்த தொடர்பு அப்படியே போயிட்டே இருக்கு.
ஆனா திருமணத்தின் சமயத்துல குடும்பத்தார் யாரும்
யாருமே எங்கள் சைட்லேருந்து யாரும் அட்டன் ஆகலை.
ஆனா அந்த புரிதலோட தான் அவரு.
அன்னைக்குள்ள வழி, அன்றைய சூழ்நிலை, கால மாற்றம் தானே எல்லாமே ஒவ்வொன்றும் மாற்றத்துக்குரியதான்.
இப்போ மனைவி வர்றாங்க ரோபோ சங்கரனுடைய வாழ்க்கையில. அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க பாத்துக்கிறீங்க, உங்களுடைய மனைவி பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களோட பாண்டிங் அப்படின்றது எப்படி இருக்கும்?
எனக்கு திருமணம் ஆகல அவனுக்கு I think ஒரு 12-13 வயசு இருக்கும். அதனால் அவன் கல்யாணம் முடிஞ்சவொடனே அவன்கிட்ட கேட்பான், அவங்கள நான் எப்படி கூப்பிடணும் அப்படிமா. அவள் செட்டிநாட்டினுடைய வழக்கத்தில் அண்ணம்டின்னு சொல்கிறது. அண்ணம்டி அப்படின்னா அண்ணி. ஒன்றும் அண்ணம்டின்னு கூப்பிடு, இல்லை மஞ்சுன்னு பிரியப்பட்டால் மஞ்சுன்னு கூப்பிடான். அன்னையிலிருந்து அவன் இறக்கும் அந்த தன்னுடைய நினைவை சுயநினைவை இழக்கும் முதல் நாள் வரை மஞ்சுன்னு தான் கூப்பிடுவான். அவளும் தாய் தான். அவனை ஒவ்வொரு கட்டத்திலும் படிக்க வைக்கும் பொழுது, அதாவது தகப்பனார் காலம் வந்து மிக உச்சமான காலம் வருமானத்தில். நாங்கள் வளரும் போதெல்லாம் பணத்தினுடைய உச்சத்தில் தான் வளர்ந்தோம். நானும் அண்ணனும்.
வறுமை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
வறுமை என்னன்னே எனக்கும் அண்ணனுக்கும் தெரியாது. ஆனால் இவன்கள் வளரும் பொழுது காலமாற்றம் தான், இறைவனுடைய காலமாற்றம், ரொம்ப வறுமையான காலம்.
ஓகே.
ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் அதுக்கும் ஒவ்வொரு நகையும் கூட வச்சு அவனுக்கு கல்லூரி வாழ்க்கைக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அது அவனுக்கு தெரியும். அதை விஜய் டிவியினுடைய முதல் அவார்டில் என்னையும் என் மனைவியும் வர வச்சு கௌரவப்படுத்தினான், இந்த இடத்துக்கு கொண்டாந்தவங்க தான் அப்படின்னு. ஸோ 2010ன்னு நினைக்கிறேன் விஜய் அவார்டு டிவியினுடைய அவார்டில் அதை அவனாகவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கௌரவப்படுத்திய காலம் அது.
எப்படி என்ன நடந்ததுன்னா, ஏன்னா நீங்க உங்களுடைய மூத்த சகோதரர் இல்லையா? அவங்கெல்லாம் வாழும்போது நல்ல பணப்புழக்கம் இருக்கு, ஒரு செல்வ செழிப்போட வாழ்ந்தோம் அப்படின்னு. இவர் பிறக்கும்போது வீட்டினுடைய நிலைமை மாறுதுன்னு.
இல்லை, இவன் பிறக்கும் பொழுதெல்லாம் நல்லா வறுமை. தகப்பனாருடைய இறப்புக்கு அப்புறம் அவர் இறக்கும் பொழுது நாங்கள் எல்லாருமே, அதாவது அப்பருக்கும் போக முடியல, லோயரும் இல்லை, மிடிலான ஏஜ் 20, 18, 17 அந்த தடுமாற்றம். அப்போ யாராச்சும் ஒருத்தர் அதை லீட் பண்ணி ஆகணும். அதனால நான் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையை கூட 1.5 ஆண்டில் நான் நிப்பாட்டிட்டு வேலைக்கு வர ஆரம்பித்தேன். நான் என்னுடைய கல்லூரியை முழுமை அடைய வைக்கல, மதுரை சோழவந்தானில் தான் படித்தேன்.
படிப்பை நிறுத்திட்டு நீங்க
கல்லூரியை முடிச்சுட்டு வேலைக்கு வர ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதில் தான் சினிமாவை தேடி வந்தேன். இங்கே வந்தால் நம்மளுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை சரியாக வராது, நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு வேலைக்கு போக ஆரம்பித்தேன்.
ஓ ஓ நீங்க சினிமால ஜெயிச்சு நம்ம குடும்பத்தை காப்பாத்திடலான்னு தான் சென்னைக்கு வர்றீங்க.
ஒரு முடிவுக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்து அது உடனடியாக நடக்காது.
சரி.
ஸோ நமக்கு இப்போதைக்கு அடிப்படை தேவைக்கு நமக்கு பொருளாதாரம் தேவைன்னு இதை கட் பண்ணிட்டு தான் வேலைக்கு போக ஆரம்பித்தோம். நான் அப்படி வேலைக்கு போகும்போது அவன் 9வது 10வது அந்த மாதிரியே படிச்சுட்டு இருக்கான். ஸோ அவனுடைய படிப்புக்காகவும் இன்னொருத்தனுடைய படிப்புக்காகவும் ஸோ அந்த நன்றியை வந்து அவன் கடைசி வர எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததில்லை. அண்ணன்னு பேச மாட்டான், அண்ணன்னு கூப்பிட மாட்டான், என்னப்பா அப்படிம்பா. அவள்கிட்ட இன்னும் அதிகமாக பிரியமாக இருப்பான். ஸோ எங்கள் மேலே உள்ள அன்பின் வெளிப்பாடு என் மகளுக்கு கொடுத்தான் அவன்.
உங்கள என்னன்னு கூப்பிடுவாரு? ஓகே.
அந்த ரிட்டர்ன் கம்பேக் நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஆ. எப்படி இப்ப பொண்ண எப்படி கூப்பிடுவாரு?
பெரிய பாப்பான்னு தான் கூப்பிடுவான். அவங்க வீட்டிலேயே பெரிய பாப்பா சின்ன பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அவன் பொண்ணுக்கு அவன் எந்த ஈக்குவலைஸ் கொடுத்தானோ அதோ ஈக்குவலைஸ் தான் என் பொண்ணுக்கும்.
Robo Shankar அண்ணா வந்து இந்த மேடைகள் ஆகட்டும், இல்ல தொலைக்காட்சி ஆகட்டும், வந்த உடனே இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ் தெரிஞ்சு உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே robo Shankar அண்ணன் பத்தி தெரியும். சின்ன வயசுல எப்படி இருந்தார்? துரு துருன்னு இருக்கக்கூடிய பையனா இருந்தாரா? படிப்புல கெட்டிக்காரன் அந்த மாதிரியா?
ஆனால் ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
ஆ.
சேட்டை மீன்ஸ் வந்து இந்த சில்லறை சேட்டைம்பாங்க மதுரையில், அந்த சில்லறை சேட்டை நிறையா பண்ணுவான். இது ஒரு காமெடியான பதிவு, இதுவரை நான் யாருக்கும் சொல்லாத பதிவு. என்னுடைய திருமணத்தின் ஹனிமூனுக்கு போயில கம்பல்சரியாக வருவேன்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு தான் போனோம். இது அடம் பிடிச்சி கொடைக்கானலுக்கு நானும் மனைவியும் போகையில் அவனை கூப்பிட்டு போயிருந்தோம்.
அடம் பிடிச்சாரு.
அதை இன்னும் சொல்லி சொல்லி சிரிப்பான். என் மனைவியும் சொல்லி சொல்லி அவனை திட்டுவான், என் பொண்ணும் திட்டுவான், என்ன சித்தப்பான்னு. ஸோ அவன் என்னென்னா, அவன் ஒரு குழந்தை, 13 வயசு, நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவனையும் கூட்டிக்கிட்டு தான் நாங்கள் கொடைக்கானல் போயிருந்தோம்.
குடும்பத்திலேயே வந்து ஒரு குறும்புன்னா robo Shankar தான்.
ஆமாம் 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 ஆமாம். அவன் 10வது ஃபெயில் ஆகிட்டான். நான் வரும்போது வீட்டில் இருக்க மாட்டான். அண்ணன் திட்டுவான், கத்துவான் அப்படின்ட்டு ஒய்ஃப்ட்ட பணத்தை வாங்கிட்டு தேட்டருக்கு போயிடுவான். ஏன்னா நான் காலையில் போனால் மதியம் வருவேன், மதியம் போனால் இரவு லேட்டாக வருவேன். இப்படி ஒரு 3 நாள் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் தான் சரி ரைட்டு பரவாயில்லடா வாடா அடுத்து படுறா. கல்வி வாழ்க்கையில் நம்மளை, கல்விங்கிறது உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் அவசியம். ஆனால் கல்வி தான் ஒரு மனிதனை உச்சத்துக்கு கொண்டு போவான்னு அது இல்லை, தன்னுடைய திறமைக்கு அது ஒரு சப்போர்ட்டடாக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் அதுக்கப்புறம் படித்தான். அப்புறம் கல்லூரி வாழ்க்கையில் எம்ஏ வர பண்ணான்.
இப்போ உடம்ப வந்து பார்த்துக்கிறதுல, ஒரு ஜிம்முக்கு போறதுல, அந்த தேக பயிற்சியோட வச்சுக்கணும் உடலை அப்படின்றதுல ரொம்ப
ஆனால் அது அவன் கிட்டத்தட்ட ஒரு 7வது 8வதுலேருந்தே உண்டுண்ணே.
அப்ப இருந்தே.
ஆமாம், 8 மணிக்கு ஜிம்மை போய் திறப்பான்.
ஓ!
சாவியை வச்சுட்டு அவன் போய் ஜிம்மை திறந்து, ஜிம்முக்கு ஃபீஸ் கொடுக்க மாட்டான். அதுக்கு பதிலாக ஜிம்மை திறந்து விடுவான், உள்ளே போவான், அந்த ட்ரெயினரோடு இருப்பான். அது 8வது 9வது படிக்கிற காலத்துலேருந்தே அவன்கிட்ட வர ஆரம்பிச்சு அவன் வர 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 பார்த்தீங்கன்னா mister Madras, mister Tamil Nadu, mister university அந்த அளவுக்கு அவன் கிராஃப்ட் போச்சு. மிஸ்டர் இந்தியா வர போய் அவன் ரிட்டர்ன் ஆனான். காம்படிஷன் நடக்குது அப்படின்னா அது ஒரு 15 நாளைக்கு சாப்பிட மாட்டான். ஆனால் இன்டேக் பார்த்தீங்கன்னா முட்டை மட்டுமே ஒரு 50 முட்டை, 75 முட்டை, இது நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கணும். வெறும் ஒயிட் லெக் மட்டும். அந்த ஒயிட் லெக் சாப்பிட்ற பழக்கம் அவனுக்கு இன்று வரை உண்டு. இன்றைக்கி அவன் ஒரு ஊருக்கு போகிறான் அப்படின்னா அந்த ஹோட்டலில் மேனேஜர்கிட்ட கேட்பான், ப்ரொடக்ஷனில் ஜிம் உள்ள ஹோட்டலாக எனக்கு போட்டுருங்க, நான் ஒரு 2 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு. இன்றைக்குமே இங்கேயுமே ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம்னு காலையிலையும் மாலையும் தன்னுடைய உடம்பு மேலே எக்ஸசைஸில் கொஞ்சம் கூட குறைய வைக்க மாட்டான்.
இப்ப இந்த ஜிம் போறது அப்படின்றது ஒரு டிசிப்ளின். அது ஒரு பிராக்டிஸ் அப்படின்றது. நீங்க அந்த மேடைகள்ல வரும்போது அவர் அந்த ரோபோக்காக வந்து அந்த சில்வர் கோட்டிங் போடுறது அப்படின்றது இன்னைக்கு அதையும் பேசுறாங்க. அது ஒரு அப்போ அதுனாலயும் ஒரு பெரிய தாக்கம் இருந்திருக்கு அப்படின்னு.
ஒரு பெரிய மீடியாவில் வைரலாக வந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ உங்களுக்கு அந்த புரிதல் இருந்ததா? அத
இல்லை புரிதல்னு இருக்காது. அந்த சில்வர் பெயிண்ட் போட்டால் தான் அந்த ரோபோவை காட்ட முடியும்.
இல்ல அது அதனால உடம்புக்கு தீங்காகுன்றது ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய சோசியல் மீடியானால
வரும்னு யாருக்கும் தெரியலை, யாருக்கும் தெரியலை தெரியலை தெரியலை. தெரிஞ்சிருந்தால் யாரும் அனுமதிச்சிருக்க மாட்டோம், வேணாண்டா தம்பி இது வேண்டாம் அப்படின்னு.
அவன் தன்னை வேறுபடுத்தி காட்டுவதற்குண்டான களத்தை எடுக்கும் பொழுது இந்த ரோபோ டான்ஸை முதல் முதல்ல இன்றைக்கி நிறைய நண்பர்கள் தம்பிகள் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் அவன் தான் ஒரு உதாரணம். அந்த மேடையை அவன் தொட்டுட்டு வரையில அடுத்தடுத்து வரையில சரி நமக்கு இது போதும், அடுத்தவங்க இந்த இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அவங்களுடைய வருமானத்தை கொண்டு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக அவன் அதை நிப்பாட்ட ஆரம்பிச்சான். ஸோ அதாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம ஸ்கின்ல இன்றைக்கி ஒரு மண்ணை தொட்டால் கூட ஒரு பேரண்ட்ஸ் ஐயோ மண்ணை தொடாது அப்படிங்கிறாங்க. அவன் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் உடம்புல வச்சுருப்பான். ஏன்னா அவன் ஷோ வந்து ரொம்ப எண்டில் தான் ஏறுவான். ஆனால் அது அவன் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி குளிக்க 2 மணி நேரம் ஆகும். ஸோ அந்த பெயிண்ட்டை போடணும், பவுடரை போடணும், அதில் அலுமினியம் கலந்து போடணும், திருப்பி அதில் ஒரு மண்ணெண்ணெயை கலந்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் அவனுக்கு ஒரு நோய் தாக்குதல் வருவதற்குண்டான வழியாக இருந்திருக்கலாம்னு நம்ம யோசிக்கிறோம். பட் அதுதான் உண்மையாங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். பட் நமக்கு அன்னைக்கு விழிப்புணர்வு இல்லை, இதெல்லாம் பண்ணுனா பின்னாடி இவனுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு விழிப்புணர்வு நமக்கிட்டையும் இல்லை, அவன்கிட்டையும் அதை யோசிக்கலை அவனும்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.